முன்னவனே முன்னிற்க முடியாததொன்று உளதோ? மாரி மழை முழஞ்சில் மன்னிக் கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பெயர்த்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமோ போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்து இருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் என்ற பாடலுக்கு இணங்க இன்றைக்கு வந்து ரொம்ப வந்து இன்றைக்கு ஆண்டாள் பாடிய பாடலுக்கும் இன்றைக்கு நம்முடைய தமிழகம் தலைநகரம் அனைத்திலும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நல்ல மழை பொழிந்து கொண்டே இருக்கிறது. அந்த பாடலில் இப்போ நான் சொன்ன பாடல் வந்து இன்றைக்கு மார்கழி மாதம் இன்றைக்கு உள்ள பாடல் ஆண்டாள் பாடியது திருப்பாவையில். அந்த பாடலில் வந்து என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, மழை பொழியும் பொழுது குகைக்குள்ளே சிங்கம் போய் இருக்கும். அந்த சிங்கமானது மழை நின்றவுடன் வெளியில் எப்படி கம்பீரமாக கர்ஜனையோடு அந்த முடிகள்லாம் சிலிர்த்து கொண்டு அந்த ஒரு தீப்பிழம்பான அந்த சிவந்த கண்களோடு வந்து வெளியில் அப்படியே மழை நின்ற பிறகு அந்த தன்னுடைய ராஜாங்கத்தை வந்து பார்க்குமா. அதுபோல் பெருமாளை வந்து ஆண்டாள் சொல்கிறார், நீ சன்னதிக்குள்ள குகை போன்ற அந்த சன்னதிக்குள்ள சிங்கமாக இருக்கக்கூடிய பெருமாளே மணிவண்ணா, நீ எழுந்து வெளியில் வந்து எங்களுடைய பக்தர்களை பாரு அப்படின்னு சொல்லி ஆண்டாள் வந்து இன்றைக்கு பாடலில் குறிப்பிடுறாங்க. அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அப்படியே கிளைமேட்டே இன்றைக்கி அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரியே மாறி போச்சு. இன்றைக்கு வந்து ஆண்டாள் வந்து இன்றைக்கு 8/1/2024க்காக அந்த பாட்டை பாடின மாதிரியே மாறி போச்சு இன்றைக்கி கிளைமேட்டு. அதே போல் அந்த மழைகள்லாம் பொழிந்து நல்ல மழை வந்து பல காணொலியில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறையா பெய்தாலும் சிரமமாக இருக்கிறது, இருந்தாலும் மழை இல்லைன்னாலும் சிரமமாக இருக்கிறது. அதனால் இன்றைக்கு அந்த பாடலோடு அப்படியே இயற்கையே இன்றைக்கு ஆண்டாளுக்காக பூமியில் மழையானது இறங்கி வந்து எப்படி பொழிகிறதோ அதுபோல் பெருமாளுடைய அருளும் சிவபெருமானுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறோம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதே நடக்கும், எல்லாம் நன்மைக்கு.